நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு மூணுக்கு வர்றாரு, ஆறுக்கு வர்றாரு, பன்னெண்டுக்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் ஆஹ் மூணாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கடந்த அஞ்சு வருட காலமாகவே ஏழரை சனியில குறிப்பா இந்த ரெண்டரை வருஷ காலமா ஜென்ம சனிங்க, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. கும்பராசிக்காரங்க இப்ப உங்களுக்கு சனியும் சாதகமாயிட்டாருங்க. பிளஸ் நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறது அட்டகாசமான அமைப்புங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் ஒரு சிக்கனமா இருப்பாங்க. அதாவது தனக்கு செலவு பண்ணலைன்னா கூட அடுத்தவங்களுக்கு வந்து செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களை வந்து ரொம்ப ஒரு தன்மையான ஆளுங்க, நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆளுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகளும் இந்த வருடம் ரொம்பவே வந்து சாதகமா இருக்குங்க. சனி பகவான் சூப்பரான இடத்துக்கும் அதே மாதிரி குரு பகவானும் சூப்பரான இடத்துக்கு வராருங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல காலம்.
ஐந்து வருட காலத்துக்கு ஒரு சூப்பரான காலம்ங்க. திருமணம் ஆகாதவர்கள் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பாருங்க, பருவ வயதுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்துலதான் வந்து திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. குறிப்பா இந்த பாத சனி காலத்துல திருமணம் நடக்கிறதுக்கான சூழல் இருக்குங்க. அப்ப திருமணம் ஆகாதவங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் கட்டாயம் கிடைப்பாங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். பஞ்சுனா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் உங்க ஜாதகத்துல ரெண்டு பேர் ஜாதகத்திலயும் குழந்தைக்கான கிரக அமைப்புகள் நல்லா இருக்கிற பட்சத்துல இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைக்கு அதோட எதிர்காலத்துக்காக நான் சேமிக்கணுங்க, அதுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சிட்டா எனக்கு பரவாயில்ல, அதுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க குழந்தைக்கு சேமிப்பீங்க. பிளஸ் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே பக்காவா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரிங்க மிதுனம்னா சினிமா துறை, மிதுனம்னா ஐடிங்க, காற்று ராசிங்க. வெளிநாடு போறதுக்காகட்டும், ஒரு வெளிநாட்டுல போய் ஷூட்டிங் வந்து அது மூலியமா ஃபேமஸ் ஆகிறதாகட்டும், ஒரு கான்சர்ட் நடத்துறதாகட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் புகழையும் பணவரவையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்புங்க. அஞ்சு வந்து குலதெய்வத்தை குறிக்குங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆஹ் மிதுனத்துல அஞ்சாம் இடம் உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடமா மிதுனம் வருது. அது வந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம்ங்க. அப்ப உங்களோட இளைய சகோதரர்களுக்கு உங்களால ஆஹ் நன்மை நடக்க போகுது. அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கல்யாணம். மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. அடுத்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை தனது அஞ்சாம் பார்வையா பாக்குறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எல்லா விதமான பாக்கியங்களையும் குரு பகவான் இப்ப உங்களுக்கு தரப்போறார். அது குழந்தை பாக்கியமாகட்டும், திருமண பாக்கியமாகட்டும், ஒரு உத்தியோகமாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான பாக்கியங்களையும் தரப்போறாருங்க. அதே மாதிரி உங்க அப்பாவுக்கு உடம்புல பிரச்சனைங்க, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்பாவுக்கு ஒரு பணம் ஒரு வராம இருக்குங்க, அது வருமா? அது இந்த சமயத்துல உங்களுக்கு வருங்க. நான் என்னதான் நான் வந்து நல்லா நடந்துக்கிட்டாலும் அப்பா என்னை வந்து திட்டிகிட்டே இருக்காருங்க, அப்பாவுக்கு எனக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் வந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறேங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு குரு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல கைடு எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, நான் ரிசர்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன், ரிசர்ச் விஷயம் கத்துக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல கைடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்ல கைடு கிடைப்பாங்க. பிஹெச்டி படிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு பிஹெச்டி வந்து படிக்கக்கூடிய அந்த சீட்டு கிடைக்கிறது. இப்ப உயர்கல்வி ஒன்பதுங்கிறது உயர்கல்விங்க, ஆராய்ச்சி கல்விங்க. ஒன்பது வெளிநாட்டையும் சொல்லக்கூடிய இடம். அப்ப வெளிநாட்டுல போய் ரிசர்ச் ஒர்க் பண்றதுக்கான சூழலும் உங்களுக்கு ரொம்பவே அமையுங்க. ஒன்பதாம் இடம் தீர்த்த யாத்திரையை சொல்லக்கூடிய இடம். தீர்த்த யாத்திரை போகணும்னு நீண்ட நாளா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு க- பரிபூர்ணமா கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் ஒன்பதாம் இடம் தெய்வ அருளை சொல்லக்கூடிய இடங்க. அதுவும் அஞ்சு குலதெய்வம், ஒன்பது அருள். அப்ப குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாகவும் இஷ்ட தெய்வத்தோட அருள், எல்லா விதமான தெய்வங்களோட அருளும் உங்களுக்கு இப்ப பரிபூரணமா கிடைக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை சொல்றாங்க. அப்ப அஞ்சுனா குழந்தை, ஏழுனா வந்து வாழ்க்கை துணை, பதினொன்னு லாபம். அப்ப உங்க குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம், உங்க வாழ்க்கை மூலியமாகவும் லாபம். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, உங்களோட வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப உங்களோட தொழில் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு வரத்துக்கான காலம் சூப்பரா இருக்கு. பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் லட்சியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம் எதை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு இப்ப பதினஞ்சு வயசு ஆகட்டும், இருபது வயசு ஆகட்டும், உங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கட்டுங்க, உங்களுக்கு அந்த லட்சியம் அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறதுக்கான காலமா இந்த காலம் வந்து இருக்க போகுதுங்க. மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனையை பத்திரும் உங்க மூத்த சகோதரருக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் இப்ப நல்லா இருக்குங்க. அடுத்து குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை உங்க ராசியவே பாக்குறாரு. இதுதான் ரொம்ப ஹைலைட். அப்ப இது நாள் வரைக்கும் டென்ஷன், தலைவலி, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த விஷயத்தை எடுத்த மாதிரி முடிக்க முடியல அப்படின்னு ஒரு கவலை இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகுங்க. டென்ஷனே இல்லாம அப்படியே மெதுவா ஒரு காரியத்தை சக்சஸா செஞ்சு முடிப்பீங்க. உங்க பேர் புகழ் எல்லாம் வந்து பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இவ்வளவுதான் நான் உழைச்சாலும் என்னோட கிரெடிட்ஸ் அடுத்தவங்க கொண்டு போயிருவாங்க, கவலையா இருக்கீங்களா? அதுவும் இப்ப உங்களுக்கு சரியாகுங்க. சனி பகவான் வந்து கட்டாயம் இந்த ஏழரை சனி சமயம், அஷ்டம சனி சமயத்தெல்லாம் பாருங்க, நம்ம உடலே கொஞ்சம் அப்படியே புலி விழுந்த மாதிரியான ஒரு சூழல், லைட்டா கருப்படிச்ச மாதிரி இருக்கும். ஆஹ் என்னன்னு கேட்பேன், என்னாச்சு ஃபேஸ் டல்லா இருக்கே, என்னாச்சு? நம்ம நல்லா இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். ஆனா பாக்குறவங்க கேட்பாங்க, ஏன் டல்லா இருக்க, ஏதோ லைட்டா கருப்பான மாதிரி இருக்கே, கருத்த மாதிரி இருக்கே, ஏதோ உடம்பு உடம்பு சரியில்லையா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா இப்ப குருவோட பார்வை உங்களோட ராசிய பாக்குறனால உங்க ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் வரும், நல்லா ஒரு பிரிஸ்கா இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். நீங்க என்னைக்கோ ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க, அதுக்கான ஒரு மரியாதை, பேர் புகழ், அந்தஸ்து எல்லாம் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டமா இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னும் இந்த ஒரு வருட காலம் நீங்க சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைங்க அவ்வளவு தூரம்லாம் என்னால போக முடியாது அப்படின்னா வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஹ் குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. யானைகளுக்கு உணவு கொடுக்கறதும், ஆஹ் யானை பாகன்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும், குறிப்பா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லாத குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது இந்த ஒரு வருட காலம் இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.